நாராயோ அவருடைய தவத்தை கண்டார், தவத்தை கண்டார் நாராயண. எம்பெருமாள் நாராயணன் வேதியரின் தவத்தை கண்டே மண்ணாசை கிடையாது, பெண்ணாசை கிடையாது, பொன்னாசை கிடையாது, முற்றும் நல்ல துறந்தவரா மகானான முனிவர் அல்லோ. இவருடைய தவமதைத்தான் கலைக்க வேணும் என்று சொல்லி கோபால கண்ணனவர் மன்மதனை வரவழைத்து கை குழந்தையாக பிறவி செய்து கண்ணை மூடி தவம் இருக்கும், கண்ணை மூடி தவம் இருக்கும் வேதியருக்கு பக்கத்திலே அவரோ கண்ணை மூடி தவம் இருக்கும் வேதியரின் பக்கத்திலே குழந்தையாக பிறவி செய்த அந்த நல்ல குழந்தையைத்தான் வேதியரின் மடியடியிலே நாராயணன் வைத்தல்லவோ பிள்ளையைத்தான் கிள்ளி விட்டு மறைந்து நின்று பார்க்கும் போது வேதியருக்கு முன்னாலே யாரெல்லாம் நிற்கிறார்கள்? பகவானும் பார்வதியும் பச்சை மாலும் லட்சுமியும் தேவாதி தேவர்களும் மூவாதி முனிவர்களும் செம்பொருவர் கிணறு கிண்ணற நாதங்களும் அகஸ்தியரும் புறத்திரரும் அழகு கும்ப மாமுனியும் அத்தனைவர் புடை சூழ, அத்தனைவர் புடை சூழ அந்த இடம் இருந்தார்கள். அதாவது வண்டுமுகா ரிஷி என்று சொல்லக்கூடிய வேதியவர் வானுலகத்தை ஆள தவம் இருக்கின்றார்.
தவம் இருக்கிறார்.
இத்தவத்தை யார் பார்ப்பார் என்றால் என் பெருமாள் ஸ்ரீ கோபாலக்கண்ணன் பார்க்கின்றார்.
கோபால கண்ணன் அவர் பார்க்கிறார்.
அவர் என்ன நினைக்கின்றார்?
என்னய்யா?
இந்த ஈசன் வந்து ஒரு வேளை வேதியருக்கு வரத்தை கொடுத்தாச்சுன்னா நமது தங்கை பார்வதியுடைய கதி என்னாகும் என்று நினைத்து முற்றும் துறந்த மகாமுனிவராக இருக்கக்கூடிய வேதியர் அவர் மடியிலே மன்மதனை வரவழைத்து கை குழந்தையாக பிறவி செய்து கண்ணை மூடி தவமிருக்கும் வேதியர் மடியிலே வைத்துவிட்டு பிள்ளையை கிள்ளிவிட்டு மறைந்திருந்து பார்க்கின்றார்.
சரி, வரத்தை கொடுத்தாச்சுன்னா தெரியாது என்ன ஆகும் ஆமையா சரி, வரவழைத்து ஆமையே பார்க்கின்றார்.
அப்படி பார்க்கக்கூடிய நேரத்திலே அந்த வாசலில் யாரெல்லாம் என்றார்கள்?
யார் யார் ஐயா?
பகவான் பார்வதி 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள், கெம்பொருவர், கிணறு ஒருவர், கிண்ணறர், நாதாக்கள், அகஸ்தியர், புலஸ்தியர், கோரக்கர், வள்ளுவர், குருமுனி, வருமுனி அத்தனை பேரும் புடைசூழ நிற்கின்றார்கள்.
ரிஷிமார்கள். அமையோ அமையோ, என்ன?
ஓ வேதியரே, உமக்கு மண்ணாசை உண்டா?
இல்லையே, கிடையாது.
பெண்ணாசை உண்டா? இல்லற வாழ்க்கையில் ஈடு இணையாவது உண்டா ஐயா?
அதுவும் கிடையாது ஐயா.
பிறகு எப்படி உமக்கு குழந்தை வந்தது?
அது எப்படி வந்தது எனக்கும் தெரியலையே.
அப்படி என்று என் பெருமாள் கேட்டவுடனே, ஏ சண்டாள குழந்தாய், என் தவத்தை கலைக்க உன்னை யார் ஏவல் செய்தார்களோ அவர் கையாலே தான் உனக்கு சாவு அப்படின்னு பிள்ளையை தூக்கி வண்டுமா ரிஷி வானத்தை பார்க்க வீசிட்டார்.
சரி, ஏ சண்டாள குழந்தாய், ஏவல் செய்தார்களோ வானத்தை நோக்கி வீசிவிட்டாரே.
வானிலே வீசியப்பட்ட குழந்தை விண்ணில் இருக்கும் ஆகாயவாணி பார்த்தாள்.
அமனே.
வாயு பகவான் பார்க்கின்றார்.
சரி, ஓஹோ, சாதாரண பிள்ளை அல்ல.
ஆகா, இது சாதாரண பிள்ளை அல்ல, தெய்வ சக்தியாலே உருப்படைக்கப்பட்ட பிள்ளை தரையில விழுந்தால் என் தாய் பூமாதேவி தாங்க மாட்டாள் என்று நினைத்து இந்த பிள்ளையை கொண்டு எங்க சேர்க்கிறாங்க அப்படின்னா, ரத்த கண்ணின்னு ஒரு அம்மா முந்தானேந்தி தவம் இருக்காங்கள பிள்ளைக்காக, அப்படியே பழம் நழுவி பால்ல விழுந்தது மாதிரி வானில் வீசியப்பட்ட குழந்தை அப்படியே சுருண்டு உருண்டு வந்து இரத்த கண்ணி முந்தானையிலே விழுந்தது.
அமையோ. சரி, எங்க எங்கன்னே? அமையா அமையா. சரி, விழுந்தது குழந்தை.
அந்த விளக்கண்ட அந்த தாய் என்ன செய்தாள் தெரியுமா?
என்ன என்ன செய்தாள்?
கூட்டி நல்ல நல்ல பிடித்தாளே பிடித்தாளே கொம்பனை அளந்த பெண்கோடியா எம்மா பிடித்தாளே. அப்படி அவ வாரி மெல்ல எடுப்பாளா எடுப்பாளா, வலது கன்னத்தில் அவள் முத்தமிட்டா, வலது கன்னத்தில் அவள் முத்தமிட்டா. அப்படி எடுத்தாளே. அவளோ வாரி மெல்ல கையில் எடுத்து வலது கன்னம் முத்தமிட்டா, ஏந்தி நல்ல கையில் எடுத்து இரு கன்னத்தில் முத்தமிட்டா, கன்னத்தோடு கன்னம் வைத்து கனிவாயில் முத்தமிட்டா, கூட்டி நல்ல கையில் எடுத்து துளிவாயில் முத்தமிட்டா. அரண்மனைக்கு கொண்டு வாரா, அரண்மனைக்கு கொண்டு வாரா அழகுடைய குழந்தையத்தான். எம்மா என்ன என்ன பேர் கொடுத்தா, பேர் ஏ என்ன என்ன பேர் கொடுத்தா?
ஏற்றதொரு பிள்ளைக்குத்தான் வல்லமையால் பிறந்ததாலே வல்லவன் என்றல்லவோ அரக்க நல்ல குலமதிலே அபகரித்த காரணத்தால் அழகான பிள்ளைக்கு வல்லரக்கன் என்று பேராமமிட்டார்.
ஆமா.
என்ன பேர் கொடுத்தாங்க?
வல்லரக்க வல்லரக்க
வல்லரக்கன் என்று பேர் கொடுத்து பிள்ளையை தரையிலே விட்டால் தண்டைக்கால் நோகும் என்று, பூமியிலே விட்டால் பொற்பாதம் நோகும் என்று, தோளிலே தொட்டில் கட்டி துடையிலே நடை வளர்த்தி, மாரிலே தொட்டில் கட்டி மடி மீது நடை வளர்த்தி, செல்ல மகனாகப்பட்ட வல்லரக்கனை சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகின்றார்.
நோகுமென்று ஆமையோ ஆமாண்டே வல்லரக்கனை வருகின்றார். ரத்த கண்ணி
அந்த வல்லரக்கனோ எப்படி வளர்ந்து வருகின்றான் தெரியுமா?
எப்படி அம்மா வருகிறார்?
எம்மா ஒரு வயது இருவயது உற்ற மூன்று வயதோ மாச்சே, இரு வயது ஐயா ஒரு வயது இரு வயது உற்ற மூன்று வயதாச்சு. மூன்றாவது வயதிலே முடியிறக்கி காது குத்தி முத்து முத்தா கடுக்கம் போட்டா, காது குத்தி கடுக்கம் இட்டு கரகரத்ன மாலை இட்டா. அரக்கனான வல்லரக்க நான்கு நல்ல வயதிலே எம்மா சிறுதேறு உருட்டுவானா செல்ல பிள்ளை வல்லரக்க. நான்கு நல்ல வயது தாண்டி, நான்கு நல்ல வயது தாண்டி அவனுக்கு ஐந்து நல்ல வயசாச்சு. அவன் ஐந்து நல்ல வயதிலே அறிவுக்கலை கற்க வேணும் என்று அவர் எண்ணிக்கொண்டு என்ன என்ன கற்றுவாரா, என்ன என்ன கற்றுவாரா ஏற்றதொரு வல்லரக்கன்.
அழகுடைய வல்லரகு மூன்றாவது வயதிலே முடியிறைக்கு காது குத்தி, முத்து முத்தாக கடுக்கலிட்டு காது குத்தி கடுக்கலிட்டு கனகரத்தினத்தில் மாலையிட்டார்கள்.
காது குத்தி, மாலையிட்டார்கள்.
சிறுதேர் உருட்டுகின்றான் செல்ல பிள்ளை வல்லரக்கன்.
ஆமையா.
நடந்து ஓடி விளையாடுகின்றான் அருமை மகன் வல்லரக்கன்.
வல்லரக்கன்.
4 வயது தாண்டி ஒரு பிள்ளைக்கு வயது 5.
5 வயதாகிறது.
5 வயசாச்சுன்னா ஒரு பிள்ளை என்ன செய்யணும்?
நல்லா அறிவுப்பள்ளி சேர்க்கணும்.
கல்வி கண்ணை திறக்க வேண்டும்.
ஆமையா.
அரக்கர் குலத்துக்கெல்லாம் ஆசான்னு சொன்னோம்னா நம்ம சுக்கராச்சாரியார்.
ஆமாண்ணே. சுக்கராச்சாரியார்.
இந்த சுக்கராச்சாரியரை வரவழைத்து ரிஷிமுகாவனதும் ரத்தக்கண்ணி பெண்குடியாளும் ஐயா தவத்தால் கிடைத்த என் அருமை மகன் வல்லரக்கனை நாங்கள் பள்ளியில் சேர்க்க வேண்டும், பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
வரவழைத்து பெண்கொடியாலும் ஐயா, சேர்க்க வேண்டும், ஆமா.
அதற்கு என்ன எல்லாம் தேவை என்று தாங்கள் சொன்னால் அடியான் ஏற்பாடு செய்து தருகிறேன் என்று அந்த ரிஷிமுகா வர்ணன் சொன்னவுடனே உனது மகனை நான் பள்ளியில் பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் எனக்கு பனை ஓலை குருத்து வேண்டும்.
சரி, ஆமையா. ஆமாண்ணே. என்ன என்ன? குருத்து ஒன்று வேண்டும்.
ஏட்டோலை நீளமாக வேண்டும்.
சரி.
காய்க்காத பனை மரத்திலே கன்னிப்பனை ஓலை வேண்டும்.
ஓலை வேண்டும்.
ஈனாத பனை மரத்திலே இளம் குருத்து ஓலை வேண்டும்.
ஆமையா.
வண்டறியாத ஓலையிலே நான் கொண்டை போட்டு ஏடு சேர்த்து கஸ்தூரி மஞ்சளை பனை ஓலையிலே அடைத்து தடவி இடது கையிலே நான் ஏடு பிடித்து வலது கையிலே நான் எழுத்தாணி கொண்டு எழுத
ஏடு சேர்த்து ஆமோ. ஆமண்ணே. ஆமையா.
நான் எழுதக்கூடிய அச்சரத்தை வாயாலே வல்லரக்கன் உச்சரிக்க வேண்டும்.
உச்சரிக்க வேண்டும்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது ஜாலம்.